ஒற்றுமையே பலம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த உலகம் உலகத்தில் படைக்கப்பட்ட நாம் சங்கிலி போன்று ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டுள்ளோம். இயற்கை தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் என்று உலகில் படைக்கப்பட்ட அனைத்தும் நாம் நலமோடு இயங்குவதற்கு துணை புரிகிறது. எனவே ஒன்றை அழித்துவிட்டு நாம் பலமாக வாழ்ந்துவிட முடியாது. ஒரு மரத்தை வெட்டினால் எந்த அளவுக்கு பறவைகளோ எறும்புகளோ நுண்ணுயிரிகளோ விலங்குகளோ பாதிக்கப்படுமோ, அதுபோல ஒருவரை வெறுத்து ஒதுக்கிவிட்டு நாம் நிச்சயமாக மகிழ்வோடு வாழ்ந்துவிட முடியாது. நம்மில் பலர் யாரும் வேண்டாம், தனிமை போதும், என்னை விட்டால் போதும் என்று நாம் வாழ நினைக்கின்றோம். ஆனால் அது நிலையான மகிழ்வான வாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்லாது. எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற புனித பவுலின் வார்த்தைக்கு ஏற்ப அனைத்தையும் அனைவரையும் அன்பு செய்வோம். கடவுள் கொடுத்த கொடையை பெருக்குவோம். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.